திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். சேர்ந்து சேவிப்போம் தொடரில் நாம் இப்பொழுது பெரிய திருமடலில் மேற்கொண்டு பார்ப்போம். இது இரண்டாம் பகுதி. இப்படி ஆரம்பிக்கிறது இந்த போர்ஷன். போர்வேந்தன் தன்னுடைய தாதை பணியால் அரசொழிந்து பொன்னகரம் பின்னே புலம்ப வலங்கொண்டு மன்னும் வளநாடு கைவிட்டு மாதிரங்கள் மின்னுருவில் விண்தேர் திரிந்து வெளிப்பட்டு கண்ணிறைந்து தேய்ந்து கழை உடைத்து கால் சுழன்று பின்னும் திரை வயிற்று பேயே திரிந்துலவா கொன்னவிலும் வெங்கானத்தூடு கொடுங்கதிரோன் துன்னு வெயில் வருத்த வெம்பரன் மேல் பஞ்சடியால் மன்னும் கிராமன் பின் வைதேவி என்றுரைக்கும் அன்னநடைய அணங்கு நடந்திலலே. பின்னும் கருநெடுங்கண் செவ்வாய் பிணை நோக்கின் மின்னனைய நுண்மருங்குல் வேகவதி என்றுரைக்கும் கன்னி தன் இன்னுயிராம் காதலனைக் காணாது தன்னுடைய முன்தோன்றல் கொண்டேகத்தான் சென்று அங்கு அன்னவனை நோக்காது அழிதுரப்பி வாழ்மருள் வாழமருள் கன்னவில் தோள் காளையை கைப்பிடித்து மீண்டும் போய் பொன்னவிலும் ஆகம் புணர்ந்திலளே. பூங்கங்கை முன்னம் புனல் பறக்கும் நன்னாடன் மின்னாடும் கொன்னவிலும் நீள்வேள் குருக்கள் குலமதலை தன்னிகரு ஒன்றில்லாத வென்றித் தனஞ்சயனை பன்னாகராயன் மடப்பாவை பாவைதன் மன்னிய நாணச்சம் மடம் என்றிவை அகல தன்னுடைய கொங்கை முகம் நெறிய தான் அவன்தன் பொன்வரை யாகம் தழீஇ கொண்டு போய் தனது நன்னகரம் புக்கு நயந்து இனிது வாழ்ந்ததுவும் முன்னுரையில் கேட்டறிவதில்லையே.
சூழ்கடலுள் பொன்னகரம் செற்ற புரந்தரனோடு யோர்வொக்கும் மன்னவன் பாணன் அவுணர்க்கு வாழ்வேந்தன் தன்னுடைய பாவை உலகத்து தன்னொக்கும் கன்னியற இல்லாத காட்சியால் தன்னுடைய இன்னுயிர் தோழியால் எம்பெருமான் ஈந்துழாய் மன்னும் மணிவரை தோள் மாயவன் பாவியேன் என்னை இது விளைத்த ஈரிரண்டு மால்பறை தோள் மன்னவன் தன் காதலனை மாயத்தால் கொண்டு போய் கன்னி தன்பால் வைக்க மற்றவரோடு எத்தனையோ மன்னிய பேரின்பம் எய்தினாள். மற்றிவைதான் என்னாலே கேட்டீரே ஏழைகாள் என்னுரைக்கேன் மன்னும் மலையரையன் பொற்பாவை வானிலா மின்னும் மணிமுறுவல் செவ்வாய் உமை என்னும் அன்ன நடைய அணங்கு நுடங்கிடை சேர் பொன்னுடம்பு வாட புலனைந்தும் நொந்தகல தன்னுடைய கூழை சடாபாரம் தான் தரித்து ஆங்கு அன்ன அருந்தவத்தினூடு போய் ஆயிரந்தோள் மன்னு கரதலங்கள் மட்டித்து மாதிரங்கள் மன்னும் குலவரையும் மாருதமும் தாரகையும் தன்னின்னுடனே சுழல சுழன்றாடும் கொன்னவிலும் மூவிலை வேல் கூத்தன் பொடியாடி அன்னவன் தன் பொன்னகலம் சென்றாங்கு அணைந்திலளே. பன்னி உரைக்குங்கால் பாரதமாம். பாவியேற்கு என்னுரு நோய் யான் உரைக்க கேண்மின் இரும்பொழில் சூழ் மன்னு மறையூர் திருநறையூர் மாமலை போல் பொன்னியலும் மாட கபாடம் கடந்து புக்கு என்னுடைய கண்களிப்ப நோக்கினேன். நோக்குதலும் மன்னன் திருமார்பும் வாயும் அடியிணையும் பன்னு கரதலமும் கண்களும் பங்கயத்தின் பொன்னியல் காடோர் மணிவரை மேல் பூத்தது போல் மின்னி ஒளி படைப்ப வீடானும் தோள்வளையும் மன்னிய குண்டலமும் ஆரமும் நீள்முடியும் துன்னு வெயில் விரித்த சூளாமணி இமைப்ப மன்னும் மரகதக் குன்றின் மருங்கே ஓர் இந்நிளவஞ்சிக் கொடியொன்று நின்னதுதான். அன்னமாய் மானாய் அணிமயிலாய் ஆங்கிடையே மின்னாய் இளவே இரண்டாய் இணைச்செப்பாய் முன்னாய தொண்டையாய் கொண்டை குலமிரண்டாய் அன்ன திருவுருவம் நின்றதறியாதே. என்னுடைய நெஞ்சும் அறிவும் இனவளையும் பொன்னியலும் மேகலையும் ஆங்கொழியப் போந்தேற்கு மன்னும் மறிகடலுமார்க்கும் மதி உகுத்த இந்நிலாவின் கதிரும் எந்தனக்கே வெய்தாகும். தன்னுடைய தன்மை தவிரத்தான் என்கொலோ. தென்னன் பொதியில் செழுஞ்சந்தின் தாது களைந்து மன்னியும் உலகை மணங்களிப்ப வந்தியங்கும் இந்நிளம் பூந்தென்றலும் வீசும் எரியனக்கே. முன்னிய பெண்ணை மேல் முள்முளரிக் கூட்டகத்து பின்னும் அவ்வன்றில் பெடைபாய் சிறுகுரலும் என்னுடைய நெஞ்சுக்கு ஓர் ஈர்வாளாம் என் செய்கேன். கன்னவில் தோள் காமன் கருப்புச் சிலை வளைய கொன்னவிலும் பூங்கணைகள் கோத்து பொதவணைந்து தன்னுடைய தோள்கழிய வாங்கி தமியேன் மேல் என்னுடைய நெஞ்சே இலக்காக எய்கின்றான். பின் இதனை காப்பீர்தாம் இல்லையே. பேதையேன் கன்னவிலும் காட்டகத்தோர் வல்லிக் கடிமலரின் நன்னரு வாசம் மற்றாரானும் எய்தாமே. மன்னும் வருநிலத்து வாடாங்கு உகுத்தது போல் என்னுடைய பெண்மையும் என் நலனும் என் முலையும் மன்னு மலர் கங்கை மைந்தன் மன்னு மலர் மங்கை மைந்தன் கணபுரத்து பொன்மலை போல் நின்றவந்தன் பொன்னகலம் தோயாவேல் என்னிவைதான் வாழா எனக்கே பொறையாகி முன்னின்று மூக்கின்று மூவாமை காப்பதோர் மன்றும் மருந்து அறிவீர் இல்லையே. மால்விடையின் துன்னுபிடர் எருத்து தூக்கொண்டு வன்தொடரால் கன்னியர் கண்மளிர கட்டுண்டு மாலை வாய் தன்னுடைய நாவு ஒழியாதாடும் தனிமனியன் இன்னிசை ஓசையும் வந்து என் செவிதனக்கே கொன்னவிலும் எஃகில் கொடியதாய் நெடிதாகும் என் இதனை காக்குமா சொல்லீர். இது விளைத்த மன்னன் அருந்துழாய் வாழ்மார்பன் மாமதிகோள் முன்னம் விடுத்த முகில்வண்ணன் காயாவின் சின்னரும்பூந்திகழ்வண்ணன். இதோட முடிச்சுக்கலாம். திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.